தலைப்பு செய்திகள்.
ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. அனர்த்தங்களால் மன அழுத்தங்களுக்கு ஆளாகியிருந்தால் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறை அழைக்கவும். தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பில் முடிவு எடுப்போம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. மீண்டும் உடைக்கப்பட்ட அணையா விளக்கு நினைவு தூவி. போர் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்த சீனா திட்டம், ஜப்பான் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள்.
அனர்த்தங்கள் காரணமாக மன அழுத்த நிலைமைகள் ஏற்பட்டிருப்பின் தேசிய மனநல நிர்வாகத்தின் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார பிரிவினர் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். இவ்வாறான அனர்த்த நிலையின் பின்னர் அது மனதை நேரடியாக பாதிக்கக்கூடும் எனவும் அதன் காரணமாக மக்களிடையே மன அழுத்தம் ஏற்படுவது சாதாரணமாக காணக்கூடிய ஒன்று எனவும் ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவ நிபுணர் பேராசிரியர் மியூர சந்திரதாச தெரிவித்துள்ளார். நீங்கள் அத்தகைய அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்தால் முதலில் பிரச்சனையை அடையாளம் காண வேண்டும் எனவும் பின்னர் அந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தீர்வை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாரேனும் இந்த நிலைமை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பின் அருகிலுள்ள அரசு வைத்தியசாலையின் மருத்துவரை சந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறும் வைத்தியர் அறிவித்துள்ளார். பேராசிரியர் மியூர சந்திரதாச மேலும் தெரிவிக்கையில், இந்த அனர்த்தம் காரணமாக பிள்ளைகள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகியிருப்பின் அவர்களின் வாழ்க்கையை இயன்றவரை இயல்பு நிலைக்கு கொண்டுவர முயற்சிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை வைக்கச் சொல்லி அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தின் நோக்கம். தேர்தல் வருமோ வராதோ தெரியாது. தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளில் தலைவர்களில் ஒருவரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்புக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களின் எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்ற பொதுவான கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
ஆகவே தமிழ் மக்களின் மத்தியில் தமிழ் மக்களுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செல்வதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்து அவர்களது கைகளில் அதிகாரம் பெறுவதற்கான ஏற்பாட்டை செய்ய முடியும் என்பதை நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக கடந்த பல காலமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை என்பதையும் அது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதையும் அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் வலியுறுத்தியுள்ளோம். தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வை முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். அது பற்றி தொடர்ந்து கலந்துரையாடி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விடயத்தை முன்னெடுப்பதாக யோசித்திருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் கூட வெறுமனே வாயளவில் இல்லாமல் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வாக ஆக்கப்பூர்வமான விடயங்களை கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்ற காரணத்திற்காக தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவது என்பது ஏற்புடைய விடயமல்ல. அந்த வகையில் மக்களுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்கான அடிப்படையில் நாங்கள் ஒருமித்து பொது விடயங்களில் ஐக்கியப்பட்டு செயல்படுவதற்கு தீர்மானித்துள்ளோம். எங்களுடன் பேச முற்படுகின்ற ஏனைய தரப்புகளுடனும் இது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மாகாண சபை தேர்தலை வைக்கச் சொல்லி அதற்கான அழுத்தங்களை கொடுப்பது தான் இன்றைய காலகட்டத்தின் நோக்கம். தேர்தல் வருமோ வராதோ தெரியாது. தமிழ் மக்கள் சார்பில் தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் கொடுப்போம். மாகாண சபை தேர்தலை வையுங்கள் என்பது எமது நிலைப்பாடு. தேர்தல் வரும்போது தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கப்படும். கஜேந்திரகுமார் தரப்புடன் ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பேசி வருகின்றது. அதேவேளை தமிழரசு கட்சியும் அவர்களுடன் பேச அழைப்பு விடுத்துள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது என்ற வளைவுக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி இனந்தெரியாத விஷமிகளால் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் உடைக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயங்களுக்கு சர்வதேச நீதி கோரி யாழ் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் தினங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தின் நினைவாக அந்த இடத்தில் அணையா விளக்கு தூபி அமைக்கப்பட்டது. இந்த அணையா விளக்கு தூபி கடந்த அக்டோபர் மாதமும் அடித்து உடைக்கப்பட்டது. உடனடியாக இந்த தூபி மீண்டும் புனரமைக்கப்பட்டது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி விஷமிகளால் உடைக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஆறு அலகுகளாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஜப்பானின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதுடன் ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாட் ஆகிய மாகாணங்களுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் அமோரி மாகாணத்தின் கடற்கரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்திலும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானின் வடகிழக்கு கடற்கரை பகுதிகளில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு சுனாமி அலைகள் எழக்கூடும் என ஜப்பானிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு ரஷ்யா நேரடி அச்சுறுத்தலாக உள்ள நாடு என்ற பகுதி அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையில் நீக்கப்பட்டுள்ளது. இது ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவுக்கு அளித்துள்ள புதிய அங்கீகாரமாக கருதப்படுகின்றது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உக்ரைன் நாட்டின் கிரீமியா பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்த போது அமெரிக்காவுக்கு ரஷ்யா நேரடி அச்சுறுத்தல் நாடு என்று அமெரிக்க பாதுகாப்பு கொள்கையில் குறிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவாக தீவிரமாக செயல்பட்ட அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக பல்வேறு தீவிரமான பொருளாதார தடைகளையும் விதித்தது. இப்போதைய அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த நிலைப்பாட்டை தளர்த்தி வருகின்றது. அமெரிக்காவின் புதிய பாதுகாப்பு கொள்கையை ரஷ்யா வரவேற்றுள்ளது. அமெரிக்காவின் இந்த திடீர் நடவடிக்கை உக்ரைனுக்கும் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனை தீவிரமாக ஆதரித்து வரும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதிர்ச்சி அளிப்பதாக அமைந்துள்ளது. இது தொடர்பாக அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட்ட இருபத்தி ஒன்பது பக்க தேசிய பாதுகாப்பு கொள்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது: அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையே நாட்டின் வெளியுறவு பாதுகாப்பு கொள்கையில் கடைபிடிக்கப்படும். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் அமெரிக்காவின் வலிமை மேலும் வலுப்படுத்தப்படும். இதன் மூலம் சர்வதேச அளவில் அமைதி ஸ்திரத்தன்மையை நிலைநாட்ட முடியும். அமெரிக்காவுடன் பல ஆண்டுகளாக இணைந்து செயல்பட்டதன் மூலம் சீனா பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் அமெரிக்க தொழில் நிறுவனங்களுக்கு போட்டியாக வளர்ந்துள்ளது. எனவே அந்நாட்டுடனான பொருளாதார உறவுகளை நெறிப்படுத்த வேண்டியுள்ளது. முக்கிய வளங்களின் விநியோகத்தை கட்டுப்படுத்துவது, அறிவுசார் சொத்துரிமை திருட்டு போன்ற செயல்களில் சீனா ஈடுபடுவதை தடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு அமெரிக்க பாதுகாப்பு கொள்கையில் ரஷ்யா அமெரிக்காவுக்கு நேரடி அச்சுறுத்தல் நாடு என்று கூறப்பட்டிருந்தது. இப்போது ட்ரம்ப் நிர்வாகம் அதனை நீக்கியுள்ளது.
தங்களது போர் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்த சீனா ரேடர் மூலம் குறிவைத்து பின்தொடர்வதாக ஜப்பான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தாய்வான் தங்களது பிராந்தியம் என சீனா கூறி வருகின்றது. தாய்வான் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் ஜப்பான் இராணுவம் தலையிடும் என அந்நாட்டு பிரதமர் சனே தகாச்சி கடந்த மாதம் தெரிவித்த நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது குறித்து ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஷின்ஜிரோ ஹொய்ஷிமா கூறுகையில், ஒகினாவா தீவுக்கு அருகே அமைந்துள்ள சீன மாகாணமான லியோவோங்கிலிருந்து புறப்பட்ட ஜே பதினைந்து இராணுவ விமானம் ஜப்பானின் எஃப் பதினைந்து போர் விமானங்களை இருமுறை குறிவைத்தது. சனிக்கிழமை பிற்பகலில் மூன்று நிமிடமும் மாலையில் முப்பது நிமிடமும் குறிவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீன போர் விமானங்களை ஜப்பான் போர் விமானங்கள் குறிப்பிட்ட இடைவெளியின் பின் தொடர்ந்தன. ஆனால் அந்த விமானங்கள் மீது எவ்வித தாக்குதலும் நடத்தப்படவில்லை. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமோ அல்லது எவ்வித சேதமோ ஏற்படவில்லை. இந்த சம்பவத்திற்கு சீனாவிடம் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. வருங்காலங்களில் இதுபோன்ற நிகழ்வுகளை தவிர்க்கவும் வலியுறுத்தப்பட்டது என்றார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இனப்படுகொலை குற்றத்தை தடுப்பது தண்டிப்பது தொடர்பான உடன்படிக்கை ஐநா சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பனிப்போர். மன்காட்டன் திட்டம் குறித்து தகவலை சோவியத் ஒன்றியத்திற்கு வழங்கிய குற்றத்திற்காக அரிகோல்ட் என்பவருக்கு முப்பது ஆண்டுகால சிறை தண்டனையை அமெரிக்க நீதிமன்றம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்தியை திணிக்கும் அரசியல் சட்ட நகலை எரித்ததற்காக திமுக தலைவர் மு கருணாநிதி உள்ளிட்ட பத்து திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேல்ஸ் இளவரசர் சார்ல்ஸ், இளவரசி டயானா இருவரினதும் பிரிவினை அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.